ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வியாழக்கிழமையோட குட்டி விளாக் பார்க்கலாமா? ஆறு மணி இருக்கும். கதவை திறக்கும் போதே என்னது இது, திருவிளையாடல் சரஸ்வதி சபதம் படத்தில் வர மாதிரி ஒரே பனிமூட்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் கிளைமேட் இருந்தது. ஸோ ஃப்ரெஷ் ஆகிட்டு கிச்சனில் வந்து ஒரு அட்டண்டன்ஸை போட்டாச்சு. முந்தின நாளே கிச்சனை டீப் க்ளீன் பண்ணி வச்சுட்டு போனதுனால காலையில் பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் செய்கிறதுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஆடி மாதம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. பக்கத்தில் இருக்கிற கோயில்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அம்மன் பாட்டை போட்டு சும்மா வைப் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது. லஞ்ச் பாக்ஸுக்கு என்ன ப்ரிப்பேர் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா தயிர் சாதமும் காலிஃப்ளவர் பொரியலும். நேற்று நைட்டே பிளான் பண்ணதுனால கிச்சனுக்குள்ளே வந்ததுமே கடகடன் அதுக்குண்டான வேலையெல்லாம் பார்த்த ஆரம்பிச்சாச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கேரட், கொடமிளகா, வெங்காயம், தக்காளி, கார்ன் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் போல் எடுத்துக்கிட்டேன். அது கூட கொஞ்சம் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சீரகம், ஒரு கப் அளவுக்கு ஓட்ஸு, அதுக்கப்புறம் ஒன்றுக்கு மூணுன்ற அளவு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் போல் உப்பு சேர்த்து இதை வந்து மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இடையில எனக்கும் பையனுக்கும் பார்த்தீங்கன்னா ஏபிசி ஜூஸ் போட்டு குடிச்சாச்சு. மூணு விசில் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் போல் கொத்தமல்லி தழை சேர்த்து மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. அது மறந்துட்டே சேர்த்து எடுத்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஆஃப்டர்நூன் மேலே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்க பூ மார்க்கெட் போயிருந்தோம். பக்கத்தில் எல்லாம் கொஞ்சம் தூரமாகவே இருக்குது. ஸோ வெள்ளிக்கிழமை வர்றதுனால, ஆடி வெள்ளி வர்றதுனால கொஞ்சம் பூவெல்லாம் வாங்கிட்டு அம்மன் படம் ஒன்று வாங்கணும், மீனாட்சி அம்மன் படம் வாங்கணும்னு சொல்லிட்டு என்னோட ரொம்ப நாள் ஆசை. ஸோ அதுக்காகவும் போயிருந்தோம். அதெல்லாம் வாங்கிட்டு பக்கத்தில் இருக்க சாய்பாபா காலனியில் சாய்பாபா கோயிலுக்கும் போயிட்டு அவரையும் தரிசனம் பண்ணிட்டு திரும்பி வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததும் சாமி நிலைக்கு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் மாலை ஒன்று வாங்கியிருந்தேன். அதை பையனை போட சொல்லியிருந்தேன். ஸோ இதோட வீடியோ முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.